அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanuja Mugunthan. கிட்டத்தட்ட 12 வருஷமாக நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த 12 வருஷத்தில் வந்து டைரெக்டாக ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாக, வெபினார் மூலமாக, யூடியூப், இன்ஸ்டாகிராமில் உங்களோட கமெண்ட்ஸ் மூலமாக பல ஆயிரக்கணக்கான பேரண்ட்ஸுக்கு நான் வந்து பதில் சொல்லியிருக்கிறேன். அவங்களுடைய கொஸ்டின்ஸுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணியிருக்கேன், டவுட்ஸ் கிளியர் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே தியரிட்டிக்கல். பர்சனலாக ரெண்டு குழந்தைங்களோட அப்பான்ற முறையில் ரியல் லைஃப்லேயும் நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அவங்கள வளர்க்கும் போது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்னோட ப்ரொஃபஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறமா பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், இது ரெண்டையும் சேர்த்து ஒரு பீடியாட்ரிஷனாக, நியூ பேரண்ட்ஸோட அண்ணனாக என்னுடைய 5 best parenting tips தான் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த வீடியோ முடியும் போது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படின்னா, ட்ரஸ்ட் your instinct. உங்களுடைய உள் மனசில் என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள். குழந்தை பிறந்த புதுசில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். குழந்தைங்க அழுவும் போதெல்லாம் எதுக்கு அழுகுறாங்கன்னு தெரியாது. குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட உங்களுக்கு பெருசாக தெரியும். ஆனால் நீங்கள் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து குழந்தைக்கு எதனால் அழுகுறாங்க, எதனால் இந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. அதாவது you develop a sense of what your baby needs. இது வந்து over a period of time கண்டிப்பாக நடக்கும். எனக்கு நடந்துச்சு. அதாவது நான் வந்து தியரிட்டிக்கலாக வந்து புக்கில் படித்தது வேறு, ப்ராக்டிக்கலாக நான் ஃபேஸ் பண்ணி நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் வேறு. ஸோ நீங்கள் வந்து அந்த உங்களுடைய உள் மனசுக்கு என்ன தோணுதோ உங்கள் குழந்தைக்கு ரிலேட்டடாக அதை நீங்கள் பண்ணுங்கள். எப்பயுமே வந்து குழந்தையோட அம்மா அப்பாவுக்கு குழந்தைய பற்றி கம்ப்ளீட்டாக எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து நம்பிக்கையாக parenting பண்ணுங்கள். உங்களோட நம்பிக்கை, நீங்கள் உங்கள் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை தான் முக்கியம். மற்றவங்க சொல்கிறாங்க, அவங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டுலாம் கன்ஃபியூஷன் ஆகவே கூடாது. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Tip number 2, feed responsibly. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னா, குழந்தைக்கு வந்து பசிச்சு அழுவும்போது தான் ஃபீட் பண்ணணும். பிறந்த குழந்தைங்களுக்கு 28 டேஸ், அதாவது ஒரு மாதம் வரைக்கும் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபீட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களோட பசியோட சிம்டம்ஸ், அறிகுறிகளை தெரிஞ்சுக்கிட்டு ஃபீட் பண்ணுங்கள். குழந்தை வந்து பசிக்குது அப்படின்னும் போது வாய் வந்து நல்லா இப்படி இப்படி லிப் ஸ்மாக்கிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மா எங்கன்ற மாதிரி தேடிக்கிட்டே பண்ணுவாங்க. அழுவும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக ஒரு அழுத்துட்டு அப்புறம் தேடுவாங்க. அப்புறம் திரும்ப லைட்டாக கொஞ்சம் லைட்டாக அழுவாங்க. இது மாதிரிலாம், அதாவது டோன் வந்து மாறி மாறி அழுவாங்க. இதெல்லாம் வந்து ஹங்கரோட ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ். அப்புறம் வந்து வாய்க்கு விரலை கொண்டு போயிட்டு வாயில் வந்து விரலை வச்சு சாப்பிட்றது, இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹங்கர் கியூஸோட ஒரு சிம்டம். ஸோ இந்த அறிகுறிகளை பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபீட் பண்ணுங்கள். என்ன ஆகுதுன்னா, நிறைய வீடுகளில் வந்து இப்போ குழந்தை வந்து இப்போ தான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பால் குடிச்சிருக்கோம். பால் குடிச்சிட்டு யூரின் போயிடுவாங்க, இல்லை மோஷன் போயிடுவாங்க. குழந்தை என்னமோ அந்த மோஷன் போனால் யூரின் போனால் டிஸ்கம்ஃபர்ட்டில் அழுவும். வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, யூரின் போயாச்சு, வயிறு காலியாச்சு, திரும்ப ஃபீடு பண்ணு. மோஷன் போயிடுச்சு, வயிறு ஃபுல்லாக குடலில் இருக்கிற எல்லாமே வெளியே வந்துருச்சு, திரும்ப ஃபீட் பண்ணு. இது மாதிரி அம்மா வந்து ஃபீட் பண்ணு பண்ணு பண்ணுன்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்க ப்ரெஷரைஸ் பண்ணுவாங்க. இது எல்லா வீட்லையும் நடக்கும், எங்கள் வீட்லேயுமே நடந்துச்சுன்னா. இன்னும் சில சமயம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நார்மலாக கொஞ்சம் பால் கக்குவாங்க, இல்லை கொஞ்சம் வாந்தி எடுப்பாங்க. அது மாதிரி பண்ணாலும் உடனே வந்து பால் வயிற்றுல இருந்த பால்லாம் வெளியே வந்துருச்சு, திரும்ப ஃபீட் பண்ணு அப்படின்வாங்க. ஃபார்முலா ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து ஃபார்முலா மில்கோட எவ்வளவு கொடுக்கணுன்ற அளவு தெரியாது. அந்த ஃபார்முலாவோட பேக் சைடு டப்பாவில் போட்டிருப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் அப்படியே கொடுப்பீங்க. ஆனால் வந்து என்ன மேட்டர்னா, ஃபார்முலாவோட அந்த பாக்ஸோ அந்த கண்டெய்னரில் பின்னாடி போட்டிருக்க அந்த டேபிள் காலம் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஃபார்முலா ஃபீடிங் கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான். அதாவது நீங்கள் வந்து பிரெஸ்ட் ஃபீடும் பண்ணுறீங்க, கூட கொஞ்சம் ஃபார்முலா கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த டேபிளில் இருக்கிறத பார்த்து அப்படியே கொடுக்கக்கூடாது. ஸோ இது மாதிரி சுற்றி இருக்கிறவங்கனாலேயோ இல்லை நீங்கள் அந்த டேபிளை பார்த்து அப்படியே கொடுக்கறதுனாலையோ குழந்தைக்கு வந்து ஓவர் ஃபீடிங் ஆகும். ஓவர் ஃபீடிங் அப்படின்றது என்ன அப்படின்னா தேவையை விட அதிகமாக கொடுக்கறது. அப்போ என்னாகும், குழந்தைக்கு தேவையானதை விட அதிகமாக வெயிட் கெயின் ஆகும். அதிகமாக வெயிட் கெயின் ஆகும்போது ஃப்யூச்சர்லனா அவங்க ஒரு 25-30 வயசு ஆகும்போது சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, ஹார்ட் ரிலேட்டடான பிரச்சனை, கொலஸ்ட்ரால் பிரச்சனை எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னென்னா நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா, ஒல்லியாக இருக்கிற குழந்தை அன்ஹெல்தி, குண்டாக இருக்கிற குழந்தை ஹெல்தி. குழந்தையோட வெயிட் கெயின் ஆவரேஜாக எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளோதான் இருக்கணும். 2.5 கிலோவில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை வந்து 5 மாதம் ஆகும்போது 5 கிலோ இருந்தால் போதும். அதே வந்து 3.5 கிலோவில் பிறக்கிற குழந்தை வந்து 5 மாதம் ஆகும்போது அரௌண்ட் ஒரு 6 to 7 kg இருப்பாங்க. ஸோ 5 மாதத்தில் வந்து ரெண்டு குழந்தையும் கம்பேர் பண்ணி இவங்க 5 கிலோ தான் இருக்காங்க, இவங்க 7 கிலோ தான் இருக்காங்க, இவங்க வந்து அதிகமாக இருக்காங்க, என் குழந்தைக்கு வந்து உடம்பு ஊறுறதுக்கு வந்து ஏதாச்சும் சொட்டு மருந்து கொடுங்க அப்படிலாம் சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் கேட்பாங்க. உங்கள் குழந்தையோட பர்த் வெயிட் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வெயிட் கெயின் பார்க்கணும். மற்ற குழந்தையெல்லாம் கம்பேர் பண்ணி அதிகமாக ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைக்கு ஓவர் ஃபீடிங் ஆகும், நான் சொன்ன பிரச்சனைகள் வரும். ஸோ இப்போ ஃபீடிங் பொறுத்த வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக ஃபீட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பண்ணுற ஃபீடிங் தான் ஃப்யூச்சரில் அவங்களுடைய எல்லாத்தையும் டிசைட் பண்ணுது. ஸோ ரெஸ்பான்சிபிளாக ஃபீட் பண்ணுங்கள். பிரெஸ்ட் ஃபீடிங் வந்து மேக்ஸிமம் டைம் நீங்கள் வந்து கொடுங்க. அடுத்த tip number 3, skin to skin contact. குழந்தைங்களோட நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்கள தொட்டு பேசுறது, அவங்கள வந்து ஹக் பண்ணுறது, கடல் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள் பண்ணணும். ஆயில் மசாஜ் பண்ணுறது, டம்மி டைம் பண்ணுறது, அவங்களோட வந்து நீங்கள் குழந்தையாகவே மாறி விளையாடணும். அப்போ தான் வந்து குழந்தைக்கும் உங்களுக்கு நல்ல பாண்டிங் வரும். இது முக்கியமாக அப்பா அம்மாவுக்கு பொருந்தும். ஸோ அப்பா அம்மா வேலைக்கு போகிறீங்க, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆனதுக்கப்புறம் அம்மா வீட்டில் இருப்பாங்க, மெட்டர்னிட்டி லீவ் அப்படின்னு போட்டு அப்பா தான் வந்து வேலைக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ வேலைக்கு போயிட்டு வரீங்க, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டைம் கிடைக்கும்போது அந்த டைமில் குழந்தை பக்கத்தில் உட்காந்து குழந்தையோட பேசுங்க, அவங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அது மாதிரி பண்ண பண்ண தான் உங்கள் குழந்தைய பற்றி நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். பழகி பார்த்தா தான் அவங்கள பற்றி நல்லா கம்ப்ளீட்டாக புரிஞ்சிக்க முடியும். அப்போ தான் வந்து மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்கலாம் சொல்கிறத கேட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்க. உங்கள் குழந்தைக்கு என்ன வேணும் வேண்டாம் அப்படின்றத நீங்கள் முடிவெடுக்க முடியும். ஸோ குழந்தையோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். Skin to skin contact, bonding, இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். Tip number 4, take care of yourself. குழந்தை பிறந்த உடனே குழந்தைக்காக நான் எல்லாம் பண்ணுறேன், குழந்தைய ஃபீட் பண்ணுறேன், குழந்தைய தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து அவங்களோட உடம்ப வந்து கேர் பண்ணிக்காம விட்டுருவாங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்றது ஒரு பழமொழி. அதே தான், அம்மா உடம்பு ஹெல்த்தியாக இருக்குது, அப்போ தான் குழந்தையோட உடம்பும் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதுக்கு பேசிக்காக சில விஷயங்கள் தான். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீப் அண்ட் ரெஸ்ட்டு. குழந்தை வந்து தூங்கும்போது அம்மா தூங்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு 1 மந்த்துக்கு பொருந்தும். இன்ஸ்டாகிராமில் நான் அந்த ரீல் போட்டிருந்தேன். நிறைய பேர் அதில் ரிப்ளை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, குழந்தை தூங்கும்போது தான் வீட்டு வேலை செய்ய முடியுது அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு 1 மந்த்துக்கு குழந்தை தூங்கும்போது நீங்கள் தூங்குங்க, வீட்டு வேலை செய்கிறதுக்கு மற்றவங்கள வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அப்பா அம்மா வீட்டில் இருக்கீங்கன்னா அவங்கள வேலை செய்ய சொல்லுங்கள். மாமியார் வீட்டில் இருக்கீங்கன்னா அவங்கள வேலை செய்ய சொல்லுங்கள். இல்லை ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்காருன்னா அவங்கள கூட செய்ய சொல்லுங்கள். நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா வந்து டெலிவரி அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதிலேருந்து நீங்கள் வந்து மீண்டு வந்திருக்கீங்க அப்படின்னும் போது உங்கள் உடம்பு அதிலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு அட்லீஸ்ட் 1 மந்த் டைம் ஆகும். அந்த 1 மந்த்துக்கு எப்போல்லாம் வந்து டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ரெஸ்ட் எடுங்க. ஈவன் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நீங்கள் தூங்கி எந்திரிச்சா கூட அந்த பவர் நேப் வந்து உங்களை புத்துணர்ச்சியாக வச்சுக்கும். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க. நிறைய தண்ணி குடித்தா தான் ஹைட்ரேஷன் மெயின்டைன் ஆகும், பால் வந்து நல்லா உற்பத்தி ஆகும். டீப் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணும்போது உங்களுடைய மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும், உங்களோட ஹாப்பி ஹார்மோன்ஸோட லெவல் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கப்புறமா ஒரு 2-3 வீக்ஸ் ஆகிடுச்சு, 4-5 வீக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னும் போது குழந்தைக்கு வந்து நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்வியஸாக 2 இல்லை 3 மணி நேரம் தூங்குவாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஹேர் கட் பண்ணுறது, நெயில் கட் பண்ணுறது, நெயில் பாலிஷ் பண்ணுறது, கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குமோ அது பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து வீட்டில் இருக்கீங்க இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த குழந்தை தூங்குற டைமில் நீங்கள் வந்து மேலே வாக்கிங் போகிறது, இல்லைனா வீட்டை சுற்றி வந்து நடக்கிறது, சின்ன சின்னதாக வந்து மைல்டு எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட உடம்பு ரெக்கவர் ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். மீ டைம், அஸ் டைம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. மீ டைம் அப்படின்றது உங்களோட உடம்பை நீங்கள் பார்த்துக்கிறதுக்கான டைம். அஸ் டைம் அப்படின்றது நீங்கள் உங்களுடைய ஹஸ்பண்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம். ஸோ குழந்தை தூங்கும்போது வீட்டில் யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்கள பார்த்துக்க சொல்லிட்டு சும்மா சிம்பிளாக மொட்டை மாடியில் போய் 2 பேரும் நடந்துட்டு வாங்க. இல்லை வீட்டை சுற்றி வாக்கிங் போங்க. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா வாக்கிங் ட்ராக் இருக்கும், அங்கே வாக்கிங் போங்க. ஸோ that வந்து உங்களுக்கு அந்த மனசு விட்டு பேசுறதுக்கு டைம் கிடைக்கும். உங்களோட மைண்டோ உடம்பு எல்லாமே ரிலாக்ஸ்டாக ரெக்கவர் ஆகிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். என்னதான் வந்து குழந்தை பிறந்தாலும், ஒரு குழந்தை 2 குழந்தை பிறந்தாலும் உங்களோட ஸ்பௌஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். முன்ன மாதிரி வந்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியலைனாலும் டெய்லியும் அட்லீஸ்ட் குவாலிட்டியாக ஒரு 20 to 30 minutes time spend பண்ணுங்கள். லாங் டேர்ம் குட் ரிலேஷன்ஷிப்புக்கு அது ரொம்பவே முக்கியம். Tip number 5, know some basic newborn care. குழந்தைங்களை கேர் பண்ணுறது, உதாரணத்துக்கு வந்து அவங்கள குளிக்க வைக்கிறது, ஆயில் மசாஜ் பண்ணுறது, டைப்பர் சேஞ்ச் பண்ணுறது, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், இதை பற்றிலாம் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே வந்து அதுக்கான நிறைய புக்ஸு படிங்க. யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்கும். வீடியோஸ் பார்க்கும்போது அது வந்து அத்தன்டிக்காக இருக்கா, சயின்டிஃபிக்காக இருக்கான்றதை தெரிஞ்சுட்டு பாருங்கள். பீடியாட்ரிக் டாக்டர்ஸ் போடுற வீடியோஸ் வந்து மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து நிறைய கிளாஸஸ் இருக்குது. கிளாஸஸ்மே அதே மாதிரி தான் குவாலிஃபைடு பர்சன் வந்து எடுக்கிற கிளாஸஸ் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நாலேஜ் வந்து சயின்டிஃபிக்கான நாலேஜ் வரும். ஸோ இது மாதிரி நாலேஜ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது, பேசிக் நியூபார்ன் கேர் பற்றின நாலேஜ் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து குழந்தை வளர்க்கும் போது ஒரு ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. ஓகே, குழந்தை அழுவுதா, இது வந்து கோலிக் பெயின் தான், சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேர்ட் வீக்கில் குழந்தை அடிக்கடி ஃபீட் எடுக்கிறாங்களா, இது வந்து கிளஸ்டர் ஃபீடிங் தான், குழந்தை வளர வளர சரியாயிடும் அப்படின்ற அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னோட சேனல் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், நான் ஆல்ரெடி நியூ பார்ன் கேர் வெபினார் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ ஆல்ரெடி ஒரு 7 பேட்ச் ஆஃப் பேரண்ட்ஸ் வந்து கான்ஃபிடென்ட் ஆயிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் வந்து இப்போ நியூ பார்ன் கேர் பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கணும், அதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட நியூ பார்ன் கேர் வெபினாரை அட்டன் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், என்னோட டீம் வந்து உங்களை கைட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் நான் சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, parenting அப்படின்றது லேர்னிங் கர்வ். நீங்கள் வந்து ஆரம்பத்தில் எல்லாம் பர்ஃபெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும், நான் பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி யாராலையும் எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் இப்போ என்னையே ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து இப்போ MD படிக்கும்போது நான் புக்கில் படித்த விஷயங்களுக்கும் குழந்தை பிறந்து, அதுவும் ஃபஸ்ட்டு குழந்தை இப்போ ரெண்டாவது குழந்தை அப்படின்னு சொல்லி நான் வந்து அவங்களோட ரியல் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகளுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நானுமே புதுசாக கற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ அப்படின்னும் போது ஒரு பேரண்ட்டாக நீங்கள் வந்து எடுத்த எடுப்பில் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. வளர வளர நீங்களும் நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக கற்றுப்பீங்க. ஆல்ரெடி நீங்கள் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் வந்து அதை ரெக்டிஃபை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ குழந்தை வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் இவங்க பண்ணுறது தான் கரெக்டு, நீங்கள் பண்ணுறது தப்பு, இல்லை நான் பண்ணுறது தான் கரெக்டு, அவங்க சொல்கிறது தப்பு அப்படின்னு கிடையாது. சொல்கிறாங்களா கேட்டுக்கோங்க, அனலைஸ் பண்ணுங்கள், சயின்டிஃபிக்காக அது வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அது சயின்டிஃபிக்காக கரெக்டாக அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஏற்றுக்கோங்க. சயின்டிஃபிக்காக வந்து அது கரெக்டு கிடையாது, சும்மா மித்து தான், அவங்க அப்படி சொன்னாங்க அப்படியே இவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்லாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா அவங்களோட வீணாக ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்க வேணாம். ஏன்னா அது வந்து அவங்களோட பிலீஃப். ஸோ அப்போ வந்து நீங்கள் ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சயின்டிஃபிக்கான விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது குழந்தைக்கும் அதில் சேஃபு, உங்களுக்கும் அதில் ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். கடைசியாக முக்கியமான விஷயம், இப்போ இருக்கிற அந்த பீரியடை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ குழந்தை வந்து இப்போ தான் பிறந்திருக்காங்க அப்படின்னா 1 மந்த் வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப குட்டியாக அழகாக ஃபீட் மட்டும் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வளர வளர பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முழிச்சிட்டு விளையாட ஆரம்பிப்பாங்க. அப்புறம் வந்து தவழ ஆரம்பிப்பாங்க, முட்டி போடுவாங்க, உக்காருவாங்க, எந்திரிச்சு நிற்பாங்க, நடப்பாங்க. அது மாதிரி குழந்தையோட ஒரு ஒரு மூமெண்ட்டையும் என்ஜாய் பண்ணுங்கள். ஒன்ஸ் குழந்தை வளர்ந்து பெரியவங்களானதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த மூமெண்ட்ஸ் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ குழந்தையோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், உங்களையும் நல்லா கேர் பண்ணிக்கோங்க, உங்களோட ஸ்பௌஸோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாத்தையும் பேலன்ஸ்டாக கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களோட parenting ஜெர்னி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லா பேரண்ட்ஸுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும். இது மாதிரி நிறைய பீடியாட்ரிக் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நியூ இயர்லேருந்து நம்பிக்கையான ஃபியர்லெஸ் பேரண்ட்டாக மாறுங்க. நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பயம் இல்லாமல் கான்ஃபிடென்ட்டாக parenting பண்ண முடியும். So happy parenting, happy new year. நன்றி, வணக்கம்.